V I P voice in police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல்.
அனைவருக்கும் வாய்ஸ் இன் போலீஸ் உங்கள் விஐபி வணக்கங்கள். அப்புறம் நான் இன்றைக்கு எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பேசிக்கிட்டு இருக்கேன். நேற்றைக்கு ஒரு செய்தி ஒன்று பார்த்தேன். சென்னையில் லிவிங் டுகெதரில் வாழ்ந்தவர் கொலையில் திருப்பம், மதுவில் விஷ மாத்திரை கலந்து கொடுத்து நிர்வாண வீடியோ அழகி படுகொலை, ரூபாய் எட்டு புள்ளி அஞ்சு லட்சம் இழந்ததால் வெறி செயலில் ஈடுபட்டதாக கைதான டாக்டர் திடுக் தகவல் அப்படின்னு. அப்புறம் இதில் பார்க்கல என்னமோ ஒரு கொலை, ஆனால் அதில் ஒரு டாக்டர் கைதாகிறாரு, அதை நம்ம லிவிங் டுகெதர்ல வாழ்ந்தவங்க அப்படின்றாங்க. அப்புறம் என்னமோ நிர்வாண வீடியோ அழகின்னு சொல்லி அந்த அம்மாவை சொல்கிறாங்க. இது ஏதோ வித்தியாசமாக இருக்கே, சரி நம்ம போலீஸ் மக்கள் நம்மளுடைய இந்த இளைஞர்களுக்கு சொல்ல வேண்டிய தகவல் இதுக்குள்ளே இருக்கிற மாதிரி எனக்கு பட்டுச்சு, அதுக்காக பார்த்தேன். சரி இது குறித்து கொஞ்சம் பார்ப்போம். என்னென்னா, இது சென்னை திருவெற்றியூர் சாத்துமா நகர், அதை சேர்ந்த பாஸ்கர் வயது ஐம்பத்தி எட்டு, அவரது மனைவி வரலட்சுமி வயது நாற்பத்தி ஆறு. இந்த பாஸ்கர் வந்து பிரைவேட் கம்பெனியில் செக்யூரிட்டியாக இருக்கிறாரு. அவருடைய மனைவி வரலட்சுமி அவங்க ஹவுஸ் மைடு, பக்கத்தில் அந்த வீட்டு வேலைகளுக்கு போகக்கூடிய ஆட்கள். இவங்களுக்கு வந்து ரெண்டு பிள்ளைங்க, ஒரு பொண்ணு ஒன்று பையன் ஒன்று. பொண்ணு நித்யா ஸ்ரீ என்ற நித்யா வயது இருபத்தி ஆறு, பையன் தமிழ்ச்செல்வன் வயது இருபத்தி அஞ்சு. இந்த நித்யா ஸ்ரீ என்ற நித்யா அம்பத்தூரில் ஏதோ ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறதா வீட்டில் சொல்கிறாங்க. ஆனால் அது போய் தான் சொல்கிறாங்க, அந்த மாதிரி எதுவும் வேலை பார்க்கல. அப்புறம் ஒரு கடந்த ரெண்டரை வருஷமாக நான் அந்த அம்பத்தூர் ஏரியாவிலேயே ஒரு தனியாக வீடு வாடகைக்கு எடுத்து நான் அங்கேயே தங்கிக்கிறேன், வந்துட்டு போகிறதுக்கு எனக்கு சிரமமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கடந்த ரெண்டரை வருஷமாக அந்த ஏரியாவில் இருக்காங்க. இதுக்கு இடையில இவங்களுக்கு வந்து அந்த கொடுங்கையூர் விவேகானந்தா நகரை சேர்ந்த பாலமுருகன் வயது இருபத்தி எட்டு அப்படின்றவரோட ஒரு லவ் அஃபேர் ஏற்படுது. அந்த பாலமுருகன் என்னென்னா ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சுட்டு ஒன்றும் வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய ஆள். அப்புறம் அவன் கூட சேர்ந்து அந்த கொடுங்கையூர் ஏரியாவிலேயே, கொடுங்கையூர் ஏரியா டீச்சர்ஸ் காலனி, அதில் வந்து ஒரு வீடு வாடகைக்கு எடுத்து லிவிங் டுகெதராக இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பாலமுருகனுக்கு வேலை கிடையாது. அப்படி ஆளை கொஞ்சம் ஒரு டம்மியை கூட வச்சுக்கிடுவாங்க இப்படி லேடி. ஆனால் அந்த அடிப்படையில் தான் அந்த டம்மியாக தான் பாலமுருகன் போய் சேர்றேன். இந்த பிள்ளைக்கும் வேலை கிடையாது, ஏன்னா ஐடி கம்பெனிலாம் வேலை கிடையாது நித்யாவுக்கு. அப்போ எப்படி வருமானம் அப்படின்னா அது ஏதோ வந்து அந்த நியூடிட்டி கால் பேசும் போல், அந்த வீடியோ கால் சேட் பண்ணும் போல், ஏன்னா அதில் ஏதோ சார்ஜ் பண்ணும் போல், அது ஒரு மோசமான கலாச்சாரத்துக்குள்ளே போயிடுச்சு. அந்த பொண்ணு அந்த நிர்வாண வீடியோ கால் பேசுகிறது, அதில் வந்து அவங்கள வர வைக்கிறது, காசு வாங்குறது அப்படின்ற மாதிரி ஏதோ இருக்கும் போல். ஓரளவுக்கு நத்திங் பட் ப்ராஸ்டியூஷன் அந்த லெவலில் தான் அதனுடைய லைஃப் ஸ்டைல் இருந்திருக்கு. இப்போ இவங்க அந்த இருந்துக்கிட்டு இருக்கையில் கடந்த அஞ்சாம் தேதி சாயங்காலம் பதினேழு மணிக்கு, சாயங்காலம் அஞ்சு மணிக்கு வெளியே போயிருந்த அந்த பாலமுருகன் வந்து வீட்டுக்கு வர்றான். வீட்டுக்கு வரும்போது இந்த நித்யா வாயில் நுரை தள்ளியபடி பக்கத்தில் வந்து ஒரு சில மாத்திரைகள் பிரித்தது மாதிரியும், அப்புறம் தண்ணி அடித்த சிம்டம் இதோடையும் அது கிடந்திருக்கு. ஏதோ மயக்கத்தில் இருக்கிறதாக ஒன் not எயிட்டுக்கு ஃபோன் பண்ணி அக்கம் பக்கத்தில் இருக்கிறவர்கள் உதவியோடு வர வச்சுருக்காங்க. அப்போ அந்த வந்தோடனே அவங்க அந்த ஒன் not எயிட்டுக்காரங்க அது வந்து பார்த்த உடனேயே இவங்க ஆள் இறந்து போயிட்டான், அந்த லேடி இறந்து போச்சு அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. அவங்க போயிடுறாங்க. உடனடியாக கொடுங்கையூர் காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுத்துட்றாங்க. போலீஸ் வந்து அட்டன் பண்ணுது. அவங்க பார்வைக்கு பார்க்கையில் அந்த சிம்டம் ஏதோ வந்து மதுவில் விஷ மாத்திரை கலந்து குடித்து தற்கொலை மாதிரி தெரியுது. அப்போ அந்த சந்தேக மரணம்னு ஒரு வழக்கு போடுவாங்க. இப்போ இருக்கக்கூடிய ஒன் நைன்டி ஃபோர் பிஎன்எஸ்எஸ், பழைய ஒன் செவன்டி ஃபோர் சிஆர்பிசி, அதில் ஒரு வழக்கு போட்டு ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு பாடி அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. இப்போ இவனை வந்து விசாரிக்கிறாங்க. யார்? இப்போ பாலமுருகன் தானே, இவனை வந்து விசாரிக்கிறாங்க. இவனுடைய ஸ்டேட்மெண்ட் படி இவன் என்ன சொல்கிறான்னா, கடந்த ஒரு எட்டு மாதமாக நாங்கள் லிவிங் டுகெதராக இருந்துக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே வந்து வேறு ஏரியாவில் குடியிருந்தோம், அம்பத்தூர் ஏரியா பக்கம் குடியிருந்தோம். இப்போ தான் இந்த வந்து கொடுங்கையூர் டீச்சர்ஸ் காலனிக்கு வந்து ரெண்டு மாதம் ஆகுது. எனக்கு ஒன்றும் வேலை இல்லை. இவங்க வந்து ஐடி கம்பெனியில், அவனை அப்படி தான் நம்புகிறேன், ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க. நான் வேலை தேடிக்கிட்டு இருக்கேன், ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டு முடிச்சிருக்கேன். இப்போ இந்த நிலையில் இவங்க அம்மா அப்பா அப்போக்கப்போ ஏதேனும் வருவாங்க. எனக்கு தெரியும், உங்களுடைய இந்த கடந்த எட்டு மாதமாக கூட இருக்கிறதுனால தெரியும். இந்த பொண்ணுகிட்ட காசு காசுன்னு இவங்க அம்மா வந்து அடிக்கடி பணம் கேட்பாங்க. அதில் இவர்களுக்குள்ள ஒரு வேளை தகராறு வரும். ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட வந்திருந்தப்ப காசு கேட்டதில் ஒரு தகராறு இருந்தது. ஏன்னா இந்த இறப்புக்கான காரணம் வேணும் இல்லையா? இவன் வந்து வெளியே போயிட்டோம்ன்றான். போலீஸ் வந்து இவனைத்தான் சந்தேகப்படுது. யார் லிவிங் டுகெதர்னு அவன் தானே சந்தேகப்பட முடியும். அவன் தான் ஒரே ஆம்பளை வீட்டில் இருக்கான், இவனை சந்தேகப்படுது. நீ எப்போ வெளியே போனால் எப்போ உள்ளே வர்ற, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி விசாரிக்கல. இவன் வந்து எனக்கு அந்த அது இறப்புக்கு எந்த காரணமும் கிடையாது. ஒருவேளை இவங்க அம்மாவோட இறந்ததுனால, இவங்க அம்மாவோட தகராறு பண்ணதுனால அது காரணமாக இருக்கலாம் அப்படின்றாங்க. அவங்க பேரண்ட்டெல்லாம் வர சொல்லிடுறாங்க. பேரண்ட் பக்கத்தில் தானே இருக்காங்க, அந்த திருவொற்றியூர்லேருந்து வந்துடுறாங்க. பேரண்ட் வந்தவங்க எடுத்த உடனே சொல்கிறாங்க, இந்த பொண்ணு என் பொண்ணு இருபத்தஞ்சு பவுன் நகை வச்சிருந்துச்சு, அந்த நகையை பாலமுருகன் எடுத்துக்கிட்டு என் பொண்ணை கொன்னுட்டேன் அப்படின்றாங்க. அதில் ஒரு மோட்டிவ் இருக்கிற மாதிரி தெரியுது, நகைக்காக கொலை அப்படின்ற மாதிரி. அப்புறம் திரும்ப பாலமுருகனை விசாரிக்கிறாங்க. ஆனால் பாலமுருகனை விசாரித்து அந்த நகை என்னடா ஆச்சு அப்படின்னு, நகை பற்றி எனக்கு தெரியாதுங்க அப்படின்றான். திரும்ப திரும்ப விசாரிக்கும் பொழுது இந்த பாலமுருகன் சரியாக தான் இருக்கான், கரெக்டாக தான் சொல்கிறேன், என்னதான்டா நடந்துச்சு அப்படின்னு அவன் கரெக்டாக சொல்கிறேன். அதாவது கடந்த நாலாம் தேதி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி புதன்கிழமை எங்கள் வீட்டுக்கு எங்கள் அப்பா அம்மா வர்றாங்க நம்ம என்னை பார்க்குறதுக்கு. அதனால லிவிங் டுகெதராக இருக்கக்கூடிய நீ வீட்டில் இருக்க வேண்டாம், நீ போயிரு, அஞ்சாம் தேதி சாயங்காலம் எனக்கு ஃபோன் பண்ணிட்டு வா அப்படின்றது தான் எனக்கு சொன்ன தகவல். அதன் பேரில் நான் நாலாம் தேதியே வெளியேறிட்டேன். அதுக்கு பிறகு அஞ்சாம் தேதி தான் நான் வீட்டுக்கு வர்றேன் அப்படின்றேன். அப்போ அந்த பேரண்ட்டை கேட்குறாங்க, நாங்கள் யாரும் அந்த மாதிரி வரலை அப்படின்னால இப்போ தான் சந்தேகம் இன்னும் கொஞ்சம் கூடுதலாகுது. பாலமுருகனுடைய மொபைலை அதெல்லாம் பார்க்கும் பொழுது அவன் அந்த கொடுங்கையூர் ஏரியாவில் இல்லை, அந்த டவர் லொக்கேஷன் அவனுடைய கால் டீட்டெயில்ஸ் எதுவுமே இல்லை. அந்த அஞ்சாம் தேதி சாயங்காலம் வீட்டுக்கு வரவா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறான்ல, அந்த கால் தான் வந்துக்கிட்டே இருக்கு. அவுட் கோயிங் கால் இருக்கு, ஆனால் அட்டன் பண்ணலை. அதனால இவன் பதறிக்கிட்டு தான் வர்றேன் ஆக்சுவலாகவே. ஆனால் என்னடாச்சு ஏதாச்சுன்ட்டு பதறிக்கு வர்றேன். க கதவு லேசாக சாத்திர மேனிக்கு இருக்கு, உள்ளே வந்து பார்க்குறேன். இந்த சுச்சுவேஷன் இருந்ததை பார்த்துட்டு தான் அப்புறம் ஒன் not eight அதெல்லாம் வருது. அதனால பாலமுருகன் ஓரளவுக்கு கரெக்டாக சொல்கிறேன், சரியாக இருக்குது அப்படின்னு ஒன்று. இன்னும் நித்யாவினுடைய அந்த ஃபோன் கால் டீட்டெயில்ஸ் அதானே பார்க்கணும், அதனுடைய லாஸ்ட் கால் டீட்டெயில்ஸ் அது இதெல்லாம் எடுக்கிறாங்க, யார் யார்கிட்ட பேசியிருக்காங்க அப்படின்னு தகவல் வருது. அப்போ தான் அதில் வந்து அன்றைக்கு நாலாம் தேதி பார்த்தோம்னா சைதாப்பேட்டை சடையப்பன் தெருவை சேர்ந்த ஒரு டாக்டர் சந்தோஷ்குமார், ஆனால் அவனுக்கு வயது இருபத்தி ஆறு. அந்த பையன் அடிக்கடி பேசியிருக்காங்க. அன்னைக்கு வந்து அந்த நாலாம் தேதி ஒரு நாலஞ்சு தடவை காலையில் பேசியிருக்கிறாப்புல, அது வருது. அப்புறம் சந்தேஷ்குமார் சந்தோஷ்குமாரை வந்து விசாரணை வளையத்துள்ள கொண்டு வர்றாங்க. இந்த சந்தோஷ்குமார் வந்து எம்பிபிஎஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முடிச்சுட்டு இப்போ எம்டிஏ என்னமோ எம்டி ஃபஸ்ட் இயர் படிச்சுக்கிட்டு இருக்காப்புல. இவனுடைய பேரண்ட்டு ரெண்டு பேருமே வந்து டாக்டரு. அவங்களுடைய டீட்டெயில்ஸு இப்போ இது தொடர்பாக வேண்டியதில்லை. அவங்க ரெண்டு பேரும் டாக்டரு. இவன் ஆலந்தூரில் இருக்கக்கூடிய ஒரு ப்ரைவேட்டு மருத்துவமனையில் வேலை பார்க்குறாப்புல, அந்த மருத்துவமனை விவரம் வேண்டியதில்லை. இந்த டாக்டர் சந்தோஷ்குமார். ஆனால் இவன் வந்து இந்த பிள்ளையோட அன்றைக்கு நாலாம் தேதி ஒரு காலையில் ஒரு நாலஞ்சு தடவை பேசியிருக்கிறாப்புல. அப்புறம் அது விசாரணை வளையத்துக்கு வர வைக்கிறாங்க, அவனை வந்து கூப்பிடுறாங்க. இதுக்கு இடையில அதுக்கடுத்து இந்த பாடி ஸ்டான்லி மருத்துவமனைக்கு போச்சு பாருங்க, அது வந்து ஆறாம் தேதி பிஎம் முடிச்சு அப்புறம் அங்கே கொடுத்தாச்சு. பிஎம்னா இப்போ பிஎம் சர்டிஃபிகேட் வர்றதுக்கு ரெக்கார்டிக்கலாக வர்றதுக்கு லேட் ஆகும். பட் நம்ம ஐஓ போய் அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ண டாக்டர்கிட்ட கேட்டோம்னா அந்த காஸ் ஆஃப் டெத் உடனே சொல்லுவார். அந்த அடிப்படையில் அவர் சொல்லிடுறார், இந்த பர்டிகுலர் அந்த டேப்லெட் தாங்க, அதை வந்து அந்த மதுவில் கலந்து சாப்பிட்ருக்காங்க, அளவுக்கு அதிகமான அந்த இது உட்கொண்டதுனால அதுதான் காஸ் ஆஃப் டெத்து, பியூர்லி வந்து பாய்சனஸ் டெத். அப்புறம் அந்த விஸ்ரா அதெல்லாம் எடுத்துருவாங்கன்னு வச்சுக்கோங்க. பாடியை அவங்ககிட்ட கொடுத்தாச்சு, அவங்க போயிட்டாங்க. இந்த பேரண்ட்டை பொறுத்த வரைக்கும் இவனோட இருந்தது நல்லா தெரியும், பாலமுருகனோட. அவன் தான் வந்து இருபத்தஞ்சு பவுன் நகைக்காக இதை கொலை பண்ணியிருக்கான் அப்படின்றத. ஆனால் போலீஸ் விசாரணையில் டாக்டர் சந்தோஷ்குமார்ன்ற கேரக்டர் உள்ள வருது. அப்புறம் அன்னைக்கு அந்த ஆறாம் தேதி அவனை கூப்பிட்டு விசாரிச்சோன்னே சந்தோஷ்குமார் என்ன சொல்றாப்புல, சார் இந்த பெண் வந்து வந்து எனக்கு பழக்கம் இருக்குது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட திருமண நிகழ்ச்சிக்கு போயிருந்தப்ப அன்னைக்கு இந்த பெண்ணு வந்து பியூட்டிஷியனாக அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்தாங்க, என்னுடைய ஃப்ரெண்டு நிகழ்ச்சிக்கு. அப்புறம் அறிமுகமானாங்க. அப்புறம் எங்களுக்குள்ள காதல் இருந்தது. அப்புறம் நாங்கள் ரெண்டு பேருமே வந்து கொஞ்ச நாள் லிவிங் டுகெதராக ஆதம்பாக்கத்தில் குடியிருந்தோம். அப்போ ஆதம்பாக்கத்தில் குடியிருந்து அது பாட்டு போயிட்டு இருக்கும் பொழுது இந்த பெண்ணுடைய கேரக்டர் சரியில்லை. அதான் வந்து இந்த வீடியோ கால் சேட் பண்ணுறது வந்துரும்ல, எப்படினாலும் தெரியாமல் இருக்காதுல்ல. அந்த நியூடிட்டி வீடியோ காலு வேற யாரையாச்சும் வர சொல்கிறது ஆள் இல்லாத நேரம் அந்த மாதிரிலாம் வந்து கவனத்துக்கு வந்துச்சு. நானே வந்து ஒரு வட்டம் வெளியில் வேலைக்கு போயிருந்த நேரம் கௌதம்னு ஒரு பையன் வந்து அந்த வீட்டில் இருந்தேன், அவ்வளவு நெருக்கமாக இருந்தேன். அதனால் கொஞ்சம் பிரச்சனை பெரிதாச்சு. ஆதம்பாக்கத்தில் இது தொடர்பாக ஒரு கம்ப்ளைண்ட் ஆச்சு. அப்புறம் அங்கே கூப்பிட்டு எல்லாம் விசாரிச்சாங்க. அப்புறம் மறுபடியும் அதற்கு பிறகு இந்த பிள்ளையோட இருக்கிறது நமக்கு நல்லது கிடையாது அப்படின்னு சொல்லி நான் செப்பரேட் ஆகி பிரிஞ்சுட்டேன் அப்படின்னால ஓரளவுக்கு இதில் உண்மை அப்படியே கலந்து கொண்டு வர்றது மாதிரி இருக்குது. ஆதம்பாக்கம் விசாரிக்கிறாங்க, ஆமாம் இந்த மாதிரியான சிஎஸ்ஆர் போட்டு விசாரித்தோம் அப்படின்றதெல்லாம் வந்துடுது. அப்புறம் அதுக்கு பிறகு எனக்கு தொடர்பு இல்லைங்க அப்படின்றாங்க. அன்னைக்கு ஆறாம் தேதி அனுப்பிச்சி விட்றாங்க, சரி போயிட்டு வாப்பா அப்படின்ட்டு. அப்புறம் தேவைப்பட்டா கூப்பிட்றாங்க. இவனை பொறுத்த வரைக்கும், டாக்டர் பொறுத்த வரைக்கும் என்ன நினைக்கிறேன், சரி நம்ம மேலே எந்த சந்தேகம் வரலை அப்படின்னு. அதுக்கடுத்து police complete tower location call details, டாக்டருனுடைய location பக்காவாக அந்த இந்த பெண் இருந்த ரெசிடென்ஸ் காமிக்குது, கொடுங்கையூர் அந்த ஏரியா. அப்போ இவன் தான் வந்திருக்கேன், இவன் தான் இருந்திருக்கேன். அது போக அன்னைக்கு நைட்டு அந்த வந்து நாலாம் தேதி நைட்டு வெளியில் ஆன்லைனில் ஃபுட்டு ஆர்டர் பண்ணி அந்த வந்து வாங்கி சாப்பிட்ருக்காங்க. அது எல்லாம் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுது. அப்புறம் அதுக்கடுத்து ஏழாம் தேதி காலையில் அவனை இத்தனை இதையும் கலெக்ட் பண்ணிட்டு பக்காவாக நீ போனது அங்கே இருந்தது எவ்ரி திங் ஆர்டர் இருந்தா இருக்கப்பா, எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜ் கலெக்ட் பண்ணியாச்சு, இந்த இருக்குது, இதில் மறைக்க முடியாது மறுக்க முடியாது, கரெக்டாக சொல்கிற அப்படின்னோடனே அப்புறம் சொல்ல ஆரம்பிச்சிடறேன், கன்ஃபர்ஸ் பண்ணிடுறேன். எப்படி அப்படின்னா அதுக்கு மேலே தப்பிக்க முடியாதுல்ல டாக்டரு. ஆனால் நீ வந்து கொலை நடத்துகிறதோ அது வரைக்கும்லாம் பிளான் பண்ணிட்டப்பா, கரெக்டாக வந்து ஒரு கத்தியின்றி ரத்தமின்றி சத்தமின்றி எப்படி ஒரு உயிரை போக்குறது, எதை கொடுத்தா எப்படி சாவாங்க அப்படின்றது தெரியும். உன்னுடைய படித்த படிப்பு அதுக்கு பயன்பட்டுச்சுன்னு கூட வச்சுக்கிடுவான். ஆனால் ஆனால் அதுக்கடுத்து அந்த இதை மறைக்கிறதுன்றது உன் சம்மந்தப்பட்டதா, உன் படிப்பு சம்மந்தப்பட்டதா, உனக்கு தெரியுமா? அது கொலை மறைக்க முடியுமா? தடயத்தை மறைத்து எந்த செயலும் நடக்காது. தடயத்தை மறைத்து நீங்கள் எந்த குற்றச்செயலும் நடக்காது. தடயம் தான் திரும்ப திரும்ப, அந்த எஸ்ஓசி தான் திரும்ப திரும்ப அங்கே பார்த்தோம்னா நமக்கு கிடைக்கும். ஆமாம், அன்டிடெக்டட் கேஸு அந்த ஐஓ சரியாக அந்த இடத்த பார்க்கலன்னு அர்த்தம், அவ்வளோதான். கண்டுபிடிக்கப்பட முடியாத வழக்கு அப்படின்னா போலீஸ் நோட்டீஸுக்கு வர்றதுக்கு தாமதமாயிருக்கும், இல்லைன்னா இன்னமும் அந்த இடத்த சரியாக பார்க்கலன்னு அர்த்தம், இல்லைன்னா வேறு அழுத்தங்கள் இருக்கலாம், அவ்வளோதானே தவிர தடயம் இல்லாமல் குற்றம் இல்லை. தடயம் அந்த இடத்துல இருக்கும். அதே மாதிரி போயிருக்கேன், அந்த இடத்துல இவன் இருந்ததுக்கான எவ்ரி திங் இருக்குது. மறுபடியும் வந்து அவன் பியூர்லி கன்ஃபஸ் பண்ணிடுறேன், சார் அந்த பிள்ளையை விட்டு நான் விலகிட்டேன், ஆனால் கம்ப்ளீட்டாக விலகினதுக்கு பிறகு பர்சனல் லோன் போட்டு எனக்கு சும்மா சும்மா காசு கொடு அப்படின்னாப்புல. நான் நெருக்கமாக அந்த ஆள்கிட்ட இருந்த அந்த ஃபோட்டோஸ் ஃபுல்லாக அது கையில் இருக்குது. அதை வந்து என்னுடைய உறவினர் நண்பர்களுக்கு அனுப்புவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாப்புல. எப்படி இந்த ஆம்பளை பசங்க பெண் பொம்பளை பிள்ளைகளை மிரட்டுறாங்க இல்லை, நீ இருந்தது அனுப்புவேன்னு சொல்லி, அது மாதிரி இப்போ எல்லா கிரைம்லையும் இது இன்வேரியபிளி இது ஆம்பளை செய்வாங்க பொம்பளை செய்வாங்க அப்படின்ற எந்த பாகுபாடு பேதம் எதுவும் கிடையாது. எல்லா கிரைம் பார்த்தீங்கன்னாலும் சரி, தங்க கடத்தலில் பெண்கள் சம்மந்தப்படுறாங்கல்ல, போதைப் பொருள் கடத்தலில் பெண்கள் சம்மந்தப்படுறாங்கல்ல, அப்புறம் கொலையில் சம்மந்தப்படுறாங்கல்ல, எல்லாம் வந்து அப்புறம் இந்த கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வந்து ஏமாற்றி பத்து பேர் கல்யாண ராணி அது சம்மந்தப்படுறாங்கல்ல. இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கையிலே ஒரு தகவல் வந்துச்சு, அந்த செய்தி போட்டிருக்கேன் பாருங்க, அதில் சம்மந்தப்படுறாங்கல்ல, எல்லா இதுலேயும் சம்மந்தப்படுறாங்க. ஆனால் இது வந்து ஆண்கள் தான் இந்த கிரைமு, பெண்கள் தான் இந்த கிரைம்னு கிடையாது. அதனால் என்னைய வந்து ஏமாற்றி இப்போ வந்து தொடர்ந்து அவ்வளவு டார்ச்சர் கொடுத்தாங்க, பணம் கொடு பணம் கொடு. நானும் வந்து என்னுடைய சக்திக்கு உட்பட்டு எவ்வளவோ பணம்லாம் கொடுத்தேன். அதுக்கு பிறகு முடியலை. பட் என்னதான் செய்யறது, தீர்த்திர வேண்டியதுதான் அப்படின்ற நானாக ஒரு பிளானுக்கு வந்துட்டேன். ஆக்சுவலாக அப்பா அம்மா டாக்டரு, நல்ல வசதியான பின்புலம் இருக்குது. ஆனால் இந்த பையனுக்கான நேரத்தை பாருங்களேன், வசதியான பின்புலம் இருக்குது, நல்ல ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், வந்து மாஸ்டர் டிகிரி படிச்சுக்கிட்டு இருக்கேன், எம்எஸ் படிச்சுக்கிட்டு இருக்காப்புல. என்ன செய்யலாம், இந்த மாதிரி ஒரு லேடிகிட்ட நான் மாட்டிட்டேன், ஏற்கனவே தப்பு செஞ்சேன், நடந்துருச்சு, இப்போ இந்த மாதிரி அது வந்து என்னை அச்சுறுத்துது பயமுறுத்துது அப்படின்னு அப்பா அம்மாவோட சேர்ந்து கொண்டு போய் போ போலீஸ் கமிஷனரையே நேரடியாக பார்த்து புகார் கொடுத்துருந்தா அப்படியே வந்து அந்த லேடி மேலே கேஸ் ஆயிருக்கும், ஒன்றுமே இல்லை. இப்போ என்ன அதனால? ஆனால் இவன் மறைக்கிறதுக்கு இவன் சத்துக்கு இருபத்தாறு வயசு பயலுக்கு என்ன தெரியும்? ஆனால் அவனோட அவனா யோசனை, அவனுடைய சத்துக்கு யோசிச்சு யாருக்குமே தெரியாது. இது அழகா ம அவளுக்கு மது குடிக்கிற பழக்கம் இருக்குல்ல, எப்ப நீ போனது வந்து தெரியாம எப்படிடா போகும்? அதுதான் அதுதான் வந்து அந்த ம கொலை வரைக்கும் அவனுக்கு வேலை செய்யுது. எல்லா எதுவுமே ஒரு சம்பவம் ஒரு கொலை வரைக்கும் எப்படி செய்யறதுன்னு பிளான் பண்ணிடுவாங்க, ஒரு திருட்டு வரைக்கும் எப்படி செய்யறதுன்னு சொல்லி பிளான் பண்ணிடுவாங்க. அதுக்கு பிறகு அதுக்கு பிறகு மறைக்க முடியாது, அந்த இடத்துல தடயம் விடுபட்டு போயிடும். இன்னைக்கு இருக்கிறதுல எனக்கு ஒன்றுமே வேண்டியதில்லை. உட்காந்த இடத்துல மொபைல் எல்லா இடத்துக்கும் கொண்டு போகிறோம்ல, மொபைல் கொண்டு போனால் ஆட்டோமேட்டிக்காக எந்த லொக்கேஷன் சொல்லிக்கிட்டே தான் போகுது. மொபைல் வந்து டவர் லொக்கேஷன் காமிச்சிக்கிட்டே நீங்கள் யார்ட்டையும் பேசுங்க பேசாமல் போங்க. டவர் நீங்கள் உங்கள் மொபைல் ஆன் ஆயிடுச்சுனாலே டவர் லொக்கேஷன் காமிச்சிருமுங்க. அந்தந்த இதுலேருந்து டவர் லொக்கேஷன் எடுத்துடலாம். நீங்கள் யார்கிட்ட பேசுறீங்கன்னா ஒருத்தன்ட்ட வர்றோம்னுவீங்க, முடிச்சிட்டேன்னு சொல்லுவீங்க, போவீங்க. அப்போ அது தெரியாதா? அதனால் சிடிஆர் டவர் லொக்கேஷன் ஈஸியாக வந்து அக்யூஸாக ஐடென்டிஃபை ஆயிடுவேன். உங்களால் வந்து ஒரு அந்த குற்றச்செயலுக்கு மட்டும்தான் பிளான் பண்ண முடியும், தப்பிக்கவே முடியாது அப்படின்றத உறுதியாக நம்பணும். ஆனால் அது நம்மளால் எந்த வகையிலும் தப்பிக்க முடியாது. சிசிடிவி ஃபுட்டேஜ் எங்கெங்கே இருக்குது உங்களுக்கு தெரியாது, உங்கள் டவர் லொக்கேஷன் எப்படி எடுக்கிறாங்க உங்களுக்கு தெரியாது, சிடிஆர் எப்படி எடுக்கிறாங்க, கால் டீட்டெயில்ஸ் ரிப்போர்ட்டு தெரியாது. இதிலெல்லாம் ஈஸியாக தெரிஞ்சிடும். இவன் டாக்டராக இருந்தாலும் கூட இவனுடைய யோசனைப்படி ஒரு உயிரை கொல்லுவது எப்படி, ச கத்தியின்றி ரத்தமின்றி சத்தமின்றி எப்படி கொல்றது அப்படின்றது தெரிஞ்சு வச்சிருக்கானே தவிர. அதனால் அப்புறம் டாக்டர் விசாரிக்கையில் ஃபுல்லாக சொல்லிடுறேன், வேறு வழி இல்லைல்ல, ஃபுல்லாக இதை காமிச்சு சொல்லும் போது. அப்புறம் நேற்றைக்கு ஏழாம் தேதி அப்புறம் என்னடா நடந்துச்சுன்னால நான் தான் வந்து இந்த மாதிரி கலந்து கொடுத்தேன், மர்டர் பண்ணேன், வந்து அன்னைக்கு அஞ்சாம் தேதி அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலையில் நாலரைக்கு வீட்டை விட்டு போயிட்டேன். அதெல்லாம் சிசிடிவிலேயே கரெக்டாக டயத்தோட காமிக்கிறோம்ல. ஆமாம், நான் தான் போயிட்டேன். அப்புறம் அங்கே இருந்த லாக்கரில் இருந்து இருபத்தஞ்சு பவுனை நான் தான் எடுத்தேன். ஏன்னா அவளால் அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன், அந்த பண ரீதியான நெருக்கடியிலிருந்து மீள மாட்டாமல் இருக்கேன் அப்படின்னேல. அப்புறம் என்ன செய்யறது, அவளுடைய ஃபிங்கர் பிரிண்ட்டே வச்சு அந்த லாக்கர்லாம் ஓப்பன் பண்ணியிருக்கேன். அதில் ஓப்பன் பண்ணி அந்த இருபத்தஞ்சு பவுன் நகையும் எடுத்துட்டேன். இருபத்தஞ்சு பவுன் நகையும் கொண்டு போய் அவன் ஏரியாவில், அந்த சைதாப்பேட்டை ஏரியாவில் ஏ வீட்டில் பக்கத்தில் வசிக்கக்கூடிய அவனுடைய நண்பரான் முஜிபுர் பாஷா, அந்த ஆள்கிட்ட கொடுத்து அந்த நகையெல்லாம் ரெக்கவரி ஆயிடுச்சு அவன் ஃப்ரெண்டுக்கிட்ட கொடுத்து. இப்போ இந்த முஜிபுர் பாஷாவும் இப்போ விசாரணை வளையத்தில் இருக்கான். அதே அந்த சேராத இடந்தனிலே சேர வேண்டாம் அப்படின்றது அவனோட சேர்ந்து இவனும். இப்போ இந்த சம்பவம் முஜிபுர் பாஷாவுக்கு தெரிஞ்சிருந்து வாங்கினான்னா அவன் ஆட்டோமேட்டிக்காக அந்த கொலை கான்ஸ்பிரசிக்குள்ள அவனும் வந்துடுவான். ஆனால் இப்போ இல்லை, சும்மா மட்டும் இந்த நகையை வச்சிடுறா அப்படின்னு கொடுத்தாரு, அதனால வச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா பரவாயில்ல. அப்புறம் அந்த பாட்ஷா முஜிபு முஜிபுர் பாஷா அவன்கிட்ட இருந்து அந்த நகை ரெக்கவரி ஆயாச்சு. அப்புறம் கொடுத்தவனுடைய அந்த கன்ஃபெஷன் அதுவே போதுமானதாக இருந்துச்சு. அப்புறம் நேற்றைக்கே ரிமாண்ட் ஆகிட்டாப்புல. ஆனால் இனி மர்டர் கேஸு இன்னும் சந்திச்சு ஆகணும். அதனை தொடர்ந்து இப்போ போலீஸ் இன்னமும் தொடர்ந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்குங்க. அது பாருங்க, அந்த நித்யஸ்ரீனுடைய மொபைல் ஃபோனில் அந்த கால் டீட்டெயில்ஸில் யார் யார் நெருக்கமாக தொடர்பில் இருக்காங்க. ஆனால் இதெல்லாம் புதுவிதமான கலாச்சாரத்தை எப்படி விஷ விதையை எப்படி பரப்புறாங்கன்னு பார்த்துக்கோங்க. Living together அதுவே நம்ம நாட்டுக்கான விஷயம் கிடையாது. அப்புறம் வந்து நியூடிட்டி சேட்டு வீடியோ காலு, ஆனால் அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் உள்ளே கொண்டு வர்றானுங்க. அதனால் அந்த ஆளுகளை பூரா பிடிங்க. அவன் நேரடியாக மர்டரில் வந்து அவன் அக்யூஸ்டு கிடையாது. பட் இது இது மாதிரியான விஷயத்துக்கு அவன் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கும் மற்றவர்களுக்கு அந்த எண்ணம் தோணாத அளவுக்கும் கடுமையான நடவடிக்கை போலீஸ் எடுக்கணும். ஏன்னா அந்த டீட்டெயில்ஸ் தான் கையில் இருக்குல்ல, அதனால் அது எடுக்கணும். அப்புறம் வந்து இந்த செய்தி பார்த்துக்கிட்டே இருக்கும் பொழுது, ஆனால் இப்போ இன்னைக்கு வந்த செய்தி அது வந்து திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் டாக்டர் ஒருத்தர், அவருடைய ஜோசுவா சாம்ராஜ், வயசு இருபத்தி ஒம்பது, சேலம் கவர்மெண்ட் காலேஜில் எம்டி படிக்கிறாப்லையா. ஆனால் அவர் டாக்டரு வந்து எம்டி படிக்கிறாராம். கடந்த ஜூன் ரெண்டாம் தேதி மிஸ் ஆனவர் இப்போ ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நேற்றைக்கு இந்த கொடைக்கானல் மேல்மலையில் அவர் அவருடைய பூட்டிய காருக்குள்ளே அவருக்குள்ளே விஷ ஊசியை செலுத்திக்கிட்டு இறந்து போய் கிடந்தாராம். என்ன காரணம் என்ன ஏதுன்னு நீ பார்ப்பாங்கன்னு வைங்க. அது பாருங்க, டாக்டர் படிக்கிறான், நல்ல வேலை, உத்தியோகம், படிப்பு, கை நிறைய சம்பளம், ஃபேமிலி பேக்ரவுண்டு எல்லாமே நல்லா இருக்கும். அதனால் எப்படிங்க எப்படி போகிறேன் இந்த இளைஞர்களுக்கு என்ன அவனுக்கு உளவியலாக தைரியம் கிடையாதுங்க. முன்னாடி கூட உத்தியோகம் புருஷ லட்சணம்னு வாங்கல்ல, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. உத்தியோகம் கிடையாது, தைரியம் தான் புருஷ லட்சணம். உத்தியோகம் தான் இப்போ வந்து புருஷ லட்சணம்னு எப்படி சொல்லுவீங்க? லேடிஸ் தான் எல்லா உத்தியோகம் பார்க்குறாங்க இல்லை, எல்லா உத்தியோகமும் லேடிஸ் பார்க்குறாங்க. அப்போ அது புருஷ லட்சணம் கிடையாது. அதனால் அப்போ வந்து ப பதவி காசு பணம் வசதி இத்தனை இருந்தாலும் செத்து போயிடுறீங்க, தற்கொலை பண்ணிடுறீங்க, இல்லைன்னா இது மாதிரி கொலையில் போய் மாட்டிக்கிறீங்க, ம புத்தி வேலை செய்ய மாட்டுது. அப்படின்னால பிரச்சனைகளை சமாளிப்பதற்கு உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படுகிறது. பிரச்சனைகளை கண்டு என்ன செய்வது என்று உங்களுக்கான அந்த நிலை குலைந்து போய்விடுகிறீர்கள், இல்லை பயந்துடுறீங்க. இல்லை அந்த அந்த பயத்திலிருந்து மீளணும்னா தைரியம் தான் புருஷ லட்சணம். அதனால் அது சொல்லணும் போல இருந்துச்சு. பாருங்கப்பா, இந்த டாக்டர் படிச்சிருக்கேன், இந்த அளவுக்கான வசதி வாய்ப்பு இருந்தும் கூட இப்படிலாம் நிலை ஏற்படுது. இதெல்லாம் தயவு செய்து இந்த இருபத்தைந்து வயது இளைஞர்கள் அதுதான் கொஞ்சம் அதிகம் நம்மளை ஃபாலோ பண்ணுறீங்க. அப்புறம் அந்த டைரக்ட் எஸ்ஐஸ் அவங்களுக்கான இது இதெல்லாம் வந்து உங்களுக்கு அந்த அன்டிடெக்டட் கேஸ் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுச்சுன்னா எஸ்ஓசியை பாருங்கள். கட்டாயம் அங்கே தடயம் இருக்கும். தடயம் இல்லாமல் குற்றமே இல்லை, செய்யவே முடியாது. அந்த எஸ்ஓசி எப்படி செக்கெல்லாம் இருக்குது, ஸ்பைரல் செக்கு, ஸ்டைப்ஸ் செக்கு, எப்படி ஒரு ஒரு அஞ்சு ஆறு வகையான செக்கு நம்ம சுற்றி சுற்றி வருவோம். அதிலேயே திரும்ப திரும்ப யோசிச்சோம்னா கட்டாயம் தடயம் கிடைக்கும். அதனால் அந்த டைரக்ட் எஸ்ஐஸ் பாருங்கள், அந்த ஆஸ்பிரன்ஸ் பார்த்துக்குங்க. ஆனால் சின்ன இது எங்களுக்கு அப்படியே மன உளைச்சலாக இருக்குது, இன்னும் வரலை, ரிசல்ட் போடல, இந்த நம்ம என்ன போட்டோம்னாலும் அதுக்கடுத்து என்ன சார் ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இல்லை, அதெல்லாம் விட்டுட்டு நம்ம வாட்டுக்கு பாருங்கள். நம்ம செய்ய வேண்டிய கடமை மட்டும்தானே, அதற்கு மட்டும்தானே நான் பொறுப்பு. அப்புறம் வெளியில் நடக்கிறதுக்கு நான் எப்படி பொறுப்பு? என் கடமையே தெளிவாக செய்கிறேன், புத்தியோடு செய்கிறேன் அப்படின்ற நிலையோடு இருங்க. உங்கள்கிட்ட கொஞ்சம் பகிர்ந்துக்கணும் போல இருந்துச்சு. நமது சேனல் இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அடுத்தடுத்த நல்ல பதிவுகளில் பார்ப்போம். வணக்கம்.